யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ந்தும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தன்னை உள்ளிட்ட வண்ணமே காணப்படுகின்றார். தொடர்ச்சியாக பல்வேறு கருத்து மோதல்கள், சர்ச்சைகள், வழக்குகள் என அவரை சுற்றி தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இதுவரை இருபத்தி ஐந்து வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது புதிய விசாரணை ஒன்று யாழ்ப்பாண போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அது என்ன விடயம் என பார்க்கின்ற போது, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் அவர்களுடைய சொத்து விவரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என விடயம் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு சமர்ப்பிக்காதவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட சில பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சொத்து விவரங்கள் இன்னும் கைக்கு வரவில்லை என்பதால் தேர்தல் ஆணைக்குழு பொலிஸ் மா அதிபரின் ஊடாக போலீசாரின் உதவியை நாடியுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு யாழ்ப்பாண போலீசார் தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து கிடைக்கப்பெற்ற பெயர் பட்டியலை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளனர். அந்த அடிப்படையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட அர்ச்சுனா ராமநாதன், சசிகலா ரவிராஜ், உமாகரன் ராசையா, மயூரன், கிருஷ்ணானந்த், கௌசல்யா மற்றும் குருசுவாமி சுரேன் ஆகியோரினுடைய தேர்தல் செலவுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்வதற்காக யாழ்ப்பாண போலீசார் அந்த விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தேர்தலுக்கு எத்தகைய செலவுகள் செலவழிக்கப்பட்டன, அவர்களுடைய சொத்துக்கள் தொடர்பாக முழுமையான மதிப்பீடு இதில் செய்யப்படும். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக சசிகலா ரவிராஜிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அதற்கு பின்னர் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்களுக்கும் இந்த விசாரணை யாழ்ப்பாண போலீசாரால் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் கௌசல்யா ஆகிய இருவரினுடைய சொத்துக்கள் தொடர்பிலும் தேர்தல் கால செலவுகள் தொடர்பிலும் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளனர். இந்தியாவுக்கும் தமிழ் மக்களுக்குமான உறவு பாலமாக யாழ்ப்பாணத்தில் இந்தியா ஒரு கலாச்சார மையத்தை ஆரம்பித்து வைத்தது. இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை தற்பொழுது உலக வல்லரசுகளில் ஒன்றாக இந்தியா தன்னை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இலங்கை இந்தியாவுக்கு மிகவும் கேந்திர முக்கியத்துவமிக்க நாடாக இருக்கின்ற பட்சத்தில் இலங்கை மீதான இந்தியாவினுடைய கரிசனை மிகவும் அதிகமாக உள்ளது. அந்த வகையில் இலங்கையை தனது கட்டுப்பாட்டுக்குள் இந்தியா வைத்திருப்பதற்கான பிரதான ராஜதந்திர காய் நகர்த்தலாக தமிழர்கள் விடயமே பார்க்கப்படுகின்றது. தமிழர்கள் தொடர்பான தமிழர்கள் பிரச்சினை தொடர்பாக இந்தியாவினுடைய தலையீடும் அக்கறையுமே தொடர்ச்சியாக இலங்கை அரசை இந்தியாவுடன் கட்டி போட்டு வைத்திருக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இந்தியாவினுடைய ராஜதந்திர முயற்சியின் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இணைந்து இவர்கள் இருவரும் இணைந்து யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் ஒன்ற ஒன்றை உருவாக்கி வைத்தனர். அதன் அடிப்படையில் இந்தியாவினுடையதும் தமிழ் மக்கள் யாழ்ப்பாண மக்களினுடையதும் கலாச்சாரங்கள் பிரதிபலிக்கப்படுகின்ற ஒரு இடமாக, தமிழ் மக்களினதும் தங்களுடைய இணைப்பையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு இடமாக இந்த மையம் காணப்படும் என அன்றைய காலகட்டத்தில் தெரிவித்தனர். இந்த நிலையில் இவ்வாறு இருந்த இந்த கட்டடம் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் திகதி ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த மாற்றத்தை இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் சந்தோஷ் ஜா யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த நேரத்தில் அவரும் இலங்கையினுடைய புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சராக உள்ள சுனில் செனவி ஆகியோர் இணைந்து இந்த பெயர் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றனர். யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையமாக இருந்த இடம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக மாற்றியமைக்கப்பட்டது. திருவள்ளுவரின் பெருமையை பறைசாற்றும் வகையில் மாற்றியமைக்கப்பட்டதாக குறிப்பிட்டாலும் இந்த திரைநீக்க நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குமரன், ரஜீவன் ஆகியோர் பங்கு பற்றியதுடன் கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரனும் குறித்த நிகழ்வில் பங்கு கொண்டார். இதன்போது திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக பெயர் நீக்கம் செய்யப்பட்டதுடன் அந்த பெயர் பலகையில் முதலில் ஆங்கிலமும் இரண்டாவதாக சிங்களமும் மூன்றாவதாக தமிழ் மொழியும் காணப்பட்டது. இதுவும் ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இங்கு இரண்டு பிரச்சனைகள் மக்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஒன்று, யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தில் யாழ்ப்பாணத்தை இல்லாமல் செய்து திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என மாற்றப்பட்டது. யாழ்ப்பாணத்தை இல்லாமல் செய்யப்பட்டது மிகவும் கடுமையாக விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது. அரசியல்வாதிகள், அறிஞர்கள், புத்திஜீவிகள், பொதுமக்கள் என பலரும் இதற்கு விசனம் தெரிவிக்க தொடங்கினர். அத்துடன் பெயர்ப்பலகையிலும் இந்த தமிழ் மொழிக்கு மூன்றாவது இடம் கொடுக்கப்பட்டமை அரசியல் அமைப்பின் பதினாறாவது உறுப்புரிமையின் அடிப்படையில் வடக்கில், குறிப்பாக தமிழர்கள் பெருமளவு வாழும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் தமிழ் மொழியே அரச கரும மொழியாக இருக்கின்ற இந்த சூழலில் தமிழ் மொழி இவ்வாறு மூன்றாவது நிலைக்கு தள்ளப்பட்டது கடும் விமர்சனத்துக்குள்ளானது. கடற்தொழில் அமைச்சராக இருந்த சந்திரசேகரம் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். தானும் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டேன். தான் எனக்கு அப்போதுதான் தெரியும் பெயர் மாற்றத்தில் இந்த பெயர் மாற்றம் இடம்பெற்றதுடன் பெயரில் தமிழுக்கு மூன்றாவது இடம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது என்பது அப்போது பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன் என தெரிவிக்கின்றார். திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்ற பெயர் நல்லதாக உள்ளது, ஆனால் யாழ்ப்பாண கலாச்சார மையம் மாற்றப்பட்டது தனிப்பட்ட ரீதியில் எனக்கு வருத்தம் என அவர் ஒரு காரணத்தை குறிப்பிடுகிறார்.
ஆனால் இது தொடர்பாக அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அமைச்சருக்கும் இந்த விடயம் தெரியாது என்கின்ற நிலையில் இது இந்திய தூதுவர் ஆலயத்தினுடைய தவறாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் இது தொடர்பாக அசந்தையீனமாக செயற்பட்டுள்ளனர். இதனால் தொடர்ச்சியாக பல்வேறு நபர்களின் விமர்சனத்துக்குள்ளான நிலையில் தற்பொழுது இந்திய தூதுவர் ஆலயத்தினூடாக ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய தினம் காலையில் திடீரென அந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக மாற்றியமைக்கப்பட்டது. திருவள்ளுவர் பண்பாட்டு மையமாக பெயர் வைக்கப்பட்ட போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய உத்தியோகபூர்வ டுவிட்டர் தளத்தில் அதை வரவேற்று கருத்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யாழ்ப்பாண மக்களின் கடும் எதிர்ப்பின் காரணமாக தற்போது யாழ்ப்பாண திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் இதிலும் என்ன பிரச்சினை உள்ளது என்பது இந்திய தூதுவர் ஆலயத்தின் தலையீடே முழுமையான விடயமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுதும் இது யாழ்ப்பாண மக்களுக்குரியதா, யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கப் போகின்றதா என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகிறது. தொடர்ந்தும் இந்தியாவினுடைய ராஜதந்திர நகர்வுகளே இதில் அடங்கியிருக்கின்றன. சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சுமந்திரனுக்கு இடையில் பனிப்போர் நிலவி வந்திருந்த காலத்தில் தற்பொழுது அந்த பனிப்போர் பொதுவெளியிலேயே அனைவர் முன்னிலையிலும் அவர்களுக்கு இடையில் உள்ள மோதல்கள் வெளிவர தொடங்கியுள்ளது. அந்த வகையில் பாராளுமன்றத்தில் வைத்து சிவஞானம் ஸ்ரீதரன் சுமந்திரன் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பகிரங்கமாகவே கருத்து தெரிவித்தார். அயலக தமிழர் தினத்தில் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தடுக்கப்பட்டமை தொடர்பாக சுமந்திரன் ஒரு கருத்தை தெரிவிக்கின்றார். அதாவது அவர் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடனான சந்திப்பை தமிழகத்தில் மேற்கொள்ள இருந்ததாக நினைத்து இந்த புலனாய்வு பிரிவினர் இவரை தடுப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கலாம் என தான் ஊகிப்பதாக ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். ஏற்கனவே இந்த சுமந்திரனுடைய கருத்துக்கு ஏற்றது போலவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் பயண தடையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்திடம் அழைப்பெடுத்து இவருடைய பயணத்தை தடை செய்யுமாறு கோரிக்கை விடுக்கின்றனர். ஏனெனில் இவர் தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு சம்பந்தமான சில வழக்குகள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். எனவே சுமந்திரனுடைய இந்த ஊகம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இவர் விசாரணை செய்யப்பட வேண்டும் என குறிப்பிடுகின்றார். அந்த வகையில் சுமந்திரன் அரச புலனாய்வாளராக இருக்கலாமா என்ற சந்தேகம் தற்பொழுது அரசியல் அவதானிகள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏற்கனவே சுமந்திரன் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் இவர் ஏன் ஒரு அரச புலனாய்வாளராக தற்பொழுது செயற்படுகின்றாரா அல்ல செயற்படவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. புலனாய்வு சம்பந்தமான விடயங்கள் ஊடாக இவர் பயணத்தடையை மேற்கொள்ள முனைகின்ற போது அவர் ஊகமென ஒரு கருத்து தெரிவிக்கின்றார். ஆனால் இவர் புலனாய்வு சம்பந்தமாக, அதாவது அரச புலனாய்வுக்கு சார்ந்து செயற்படுகிறாரா, இவர் தனது சுய லாபத்துக்காக இவ்வாறு செயற்படுகிறாரா என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்துள்ளனர்.
அதாவது சுமந்திரனால் தனது சிறப்புரிமை பாதிக்கப்படுவதாக பாராளுமன்றத்தில் ஏற்கனவே சிவஞானம் சிறிதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சிவஞானம் சிறிதரனுடைய கேள்வியின் அடிப்படையில் புலனாய்வு பிரிவினருக்கும் சுமந்திரனுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற அடிப்படையிலேதான் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் பகிரங்கமாக பொதுவெளியில் குறிப்பிடுவதிலிருந்து சுமந்திரனுக்கு பின்னால் அரசு புலனாய்வு இருக்கின்றதா என்ற சந்தேகம் தற்பொழுது பொதுவெளியில் ஏற்பட தொடங்கியுள்ளது.
இன்றைக்கு கல்கிஸ்ஸ அஹ், மாவட்ட நீதிமன்றத்திலே சிவனேசதுர சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் என்கின்ற நபர் மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், அஹ், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கொன்று தாக்கல் செய்திருக்கிறார். அஹ், அது இன்றைக்கு அஹ், அஹ், முன் விசாரணைக்கென்று நியமிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அஹ், அஹ், வழக்காளி சிவனேசதுர சந்திரகாந்தன் நீதிமன்றத்துக்கு வரவில்லை. அஹ், ஒரு கேள்வி கொத்தொன்று அஹ், இந்த வழ எதிராளி பதில் கொடுக்க வேண்டும் என்கின்ற காரணத்தை காட்டி அஹ், விசாரணையை பின்போடுமாறு கேட்டிருந்தார்கள். ஆனால் இந்த வழக்கிலே ஏலவே அஹ், இந்த எதிராளி இந்த நீதிமன்ற நியாயாதிக்கத்துக்கு உட்பட்ட பிரதேசத்திலே அவருடைய வசிப்பிடம் இல்லை என்கின்ற ஒரு அஹ், ஆரம்ப அஹ், ஆட்சேபனையை நாங்கள் எழுப்பியுள்ளோம். அஹ், அது சம்பந்தமாகவும் நான் இன்று நீதிமன்றத்திலே கூறினேன். அஹ், எது அப்படியாக இருந்தாலும் அஹ், வழக்காளி இன்றைய முன் விசாரணைக்கு ஆயத்தமாக இல்லாத அஹ், இருந்த காரணத்தினாலே அஹ், வழக்காளிக்கு எதிராக ஐம்பதாயிரம் ரூபா அஹ், அஹ், நீதி அஹ், ப- அஹ், செலவுக்காக எதிராளிக்கு செலுத்துமாறு அஹ், நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்துவதற்கு அமைவாக அஹ், முன் விசாரணை அஹ், திரும்பவும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு அஹ், பிற்போடப்பட்டிருக்கிறது.